அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபி ஹஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது ஏகத்துவமும் இணை வைப்பும் தொடர் காணொலியில் பாகம் ஐந்து, அல்லாஹுவை அஞ்சுவது போல் மற்றவற்றை அஞ்சுவது சம்பந்தமான ஒரு விளக்கும் காணொலி. ஏனென்று கேட்டால், அல்லாவுக்கும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கும் உள்ள எந்த ஒரு வேறுபாடுகளையும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள மக்கள் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால் அல்லாஹுவை அஞ்சுவது போலவே அல்லாஹ் அல்லாத மற்றவைகளுக்கும் மனிதனால் கற்பனை செய்யப்பட்டவைகளுக்கும் அஞ்சக்கூடிய நிலைமை இந்த சமுதாயத்தில் நிலவுகிறது. அதை முற்றிலுமாக நாம் வேறறுக்க வேண்டும், அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. நாம் என்ன செய்தாலும் அதை அல்லாஹ் அறிகிறான். எனவே தவறுகள் செய்யும் போது அவனுக்கு அஞ்சுகிறோம். அல்லாவிற்கு மாறு செய்தால் அவன் தண்டித்து விடுவானோ என்று பயப்படுகிறோம். இவ்வாறு அல்லாவிற்கு மட்டுமே நாம் பயப்பட வேண்டுமே தவிர வேற யாருக்கும் அந்த நிலையில வச்சு நம்ம பார்க்கக்கூடாது. அதாவது தர்காக்களில் நடக்கும் காரியங்கள் அனைத்தும் வழிகேடு என்று தெளிவாக தெரிந்திருந்தாலும் அதை வெளியில் சொல்வதற்கு சிலர் பயப்படுகிறார். இணை வைப்பை கண்டித்து பேசுபவர்களுக்கு உறுதுணையாக அவர்கள் இருப்பதும் இல்லை. கபரில் அடக்கம் செய்யப்பட்டவர் நம்மை தண்டித்து விடுவாரோ என்ற பயம்தான் இது போன்ற விலகி இருப்பதற்கு அவர்களுக்கு காரணமாக இருக்கு. மனசுக்குள்ளார அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, அதுல நம்பிக்கையும் இல்லை. ஆனாலும் இப்படி ஏதாவது நம்ம போய் சொல்லி அதுல அந்த அடக்கம் பட்டவங்க ஏதாவது நமக்கு வில்லங்கம் பண்ணிட்டா, ஏதாவது செஞ்சிட்டா, இப்படி பலவிதமான பயங்கள் அவர்களால் இவர்களுக்கு ஏற்படுகிறது.
கபரில் அடக்கம் செய்யப்பட்டவர் நம்மை தண்டித்து விடுவாரோ என்ற பயம்தான் பலரையும் சிந்திக்க விடாமல், சரியான வழியில் செல்ல விடாமல், முழுமையான ஈமானுக்கு வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. இப்படி இறந்து போனவர்களுக்கு அஞ்சுவது இணை வைப்பாகும், மிகப்பெரிய சிறுக்கு. இறந்து போனவர்களால் நம்மை மட்டுமின்றி, இறந்து போனவர்களால் நன்மை மட்டுமின்றி எந்த தீமையும் நமக்கு செய்ய முடியாது என்றே நாம் முழுமையாக நம்ப வேண்டும். எந்த நன்மையும் எந்த தீமையும் செய்ய முடியாது. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறும்பொழுது, சைத்தானே தனது நேசர்களை இவ்வாறு அச்சுறுத்துகிறான். யாரு இதுக்கு காரணம்? யாரு? சைத்தானை யார் நேசம் கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நேசர்களுக்கு சைத்தான் தான் இப்படிப்பட்ட மனநிலையை உருவாக்குகிறான், பயத்தை அச்சுறுத்தலை தருகிறான். அவர்களுக்கு அஞ்சாதீர்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் எனக்கே அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த சைத்தான்களுக்கு அஞ்சாதீங்க, பயப்படாதீங்க. நீங்கள் நம்பிக்கை கொண்டது உண்மையானால், நீங்கள் முஸ்லீம்கள் என்பது உண்மையானால் அல்லாஹ்வாகிய எனக்கே அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மூணாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தஞ்சாவது வசனத்தில், நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுவை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நம்பிக்கை கொண்டு முஸ்லீம்கள் சொல்லக்கூடியவர்களை நீங்கள் அல்லாஹுவை எப்படி அஞ்சணுங்கிறதே தெரியல. அதனால தான் அடுத்தவனுக்கு கண்ட கண்ட எது எதுக்கும் அஞ்சுறீங்க, பயப்படுறீங்க. அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சினோம், முஸ்லீம்களாக தவிர மரணி இணை வைத்தவர்களாக மரணித்து விடக்கூடாது. இது மூணாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டாவது வசனம். மேலும் அல்லாஹுவையும் இறுதி வாழையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து அல்லாஹுவை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாதிருப்போரே. இம்பார்ட்டன்ட் என்ன? அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அஞ்சக்கூடாது. அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்க வேண்டும். யார் அல்லாஹ்வின் பள்ளிவாசலை நிர்வகிக்க வேண்டும்? அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து அல்லாஹுவை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாமல் இருப்பவர்தான் அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்க வேண்டும். அவர்களே நேர்வழி பெற்றவர்களாக முடியும் என்று ஒன்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, உங்களுடைய பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்களை எப்படிப்பட்டவரை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹ்வுக்கு அஞ்சி பயந்து செயல்படுங்கள்.
மேலும் அவரது சமுதாயத்தினர் அவரிடம் விவாதித்தனர். என்ன விவாதித்தார் விவாதம் செஞ்சாங்களா? அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டிய நிலையில் அவனை பற்றி என்னிடம் விவாதிக்கிறீர்களா? நீங்கள் இணை கற்பித்தவற்றுக்கு நான் அஞ்ச மாட்டேன். என் இறைவன் எதையேனும் நாடினால் அன்றி. அதாவது அவன் பயம் காட்டியிருக்காங்க. அப்போ யாரை வந்துக்கிட்டு யாருக்கிட்ட வந்து பயம் காட்டுறீங்க? ஏதாவது எனக்கு ஒன்று ஏற்பட்டால் அது என்னுடைய இறைவன் எனக்கு விதித்த விதியின்படி தான் நடந்திருக்குன்னு நான் எடுத்துகிட்டு போவேனே தவிர, நீ வணங்குற தெய்வங்கள் அது எனக்கு எதிராக செஞ்சிச்சு நான் நம்புவேனா? அதுதான் ஒன்றுமே இல்லையே, அதுக்கு தான் எந்த சக்தியும் இல்லையே என்றுல நான் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கும்படி ஏதாவது ஒன்று எனக்கு நடந்து விட்டாலும் அது என் இறைவன் விதித்த விதியின்படி தான் நடந்தது என்று நான் நம்புவேன். அவன் அறிவால் அனைத்து பொருட்களையும் அல்லாஹ் சூழ்ந்திருக்கிறான். இதை நீங்கள் உணர மாட்டீர்களா? மேலும் அல்லாஹ் உங்களுக்கு எந்த சான்றையும் வழங்காதவற்றை அவனுக்கு நீங்கள் இணையாக்குவதற்கு நீங்கள் தான் அஞ்ச வேண்டும். அதற்கு நீங்கள் அஞ்சாத போது நீங்கள் இணை கற்பித்தவர்களுக்கு எவ்வாறு நான் அஞ்சுவேன்? அதுதான் ஒன்றுமே இல்லையாடா, எந்த சக்தியும் அதுக்கு இல்லைங்கிறேன், அதுக்கு நான் பயப்படுவேனே? நீங்கள் அறிந்தால் இரு கூட்டத்தினர் அச்சமற்று இருக்க தகுதி வாய்ந்தவர் தகுதி வாய்ந்தவர் யார் என்றும் இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த மக்கள்கிட்ட கேட்ட செய்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். நான் எதுக்காக பயப்படணும்? அதுக்கு தான் ஒன்றுமே சக்தி இல்லை, அது வெறும் சிலை அப்படின்னு நான் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் பயம் காட்டுறீங்களா அப்படின்னு அறிவுபூர்வமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட பேசிய வார்த்தைகள் இதெல்லாம் தெளிவாக மூமின்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு என்று சொல்லியிருக்கிறான். இவைகளெல்லாம் மிக அற்புதமான அறிவுபூர்வமான முன்மாதிரிகள். தெளிவாக நாம் சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆறாவது அத்தியாயத்தில் எண்பது எண்பத்தி ஒன்று ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து ஒரு தவறு என்னது? அல்லாஹ்வை நேசிப்பது போல் மற்றவர்களையும் நேசிப்பது இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள்கிட்ட இருக்கு. அது எப்படிங்கிறீங்களா? வாங்க. இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹுவை கடுமையாக நேசிக்க வேண்டும். யாரையும் நேசிக்காத அளவிற்கு நேசிக்க வேண்டும். துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அல்லாஹுவையே நினைவு கூற வேண்டும். அந்த நேசத்தின் அடிப்படை இதுதான். ஆனால் தரகாவாதிகளும் கபர் வழிபாட்டுக்காரர்களும் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூற வேண்டிய இடங்களில் நேரங்களில் என்ன பண்றாங்க? மொஹீதீனையும் அப்துல் காதிர் ஜெயிலானியையும் நினைக்கிறார்கள்.
அவர்களுக்கு பயப்படுகிறார்கள், அவர்களுக்கு அஞ்சுகிறார்கள். வீட்டு சுவர்களிலும் கடிதத்தை துவங்கும் போதும் யா முஹீதீன் யா ரசூலுல்லா என்று எழுதுகிறார்கள். இதையே திக்ர்களாக கூறுபவர்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹுவை நேசிப்பதை விட அடியார்களை இவர்கள் நேசிக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட இழி செயல்களை செய்கிறார்கள். அல்லாஹுவை நேசிக்கும் பாக்கியத்தை இழந்து விடுகிறார்கள். இது மிகப்பெரிய இணை வைப்பு, மிகப்பெரிய சிறுக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை அன்றி பல கடவுள்களை கற்பனை செய்து அல்லாஹுவை விரும்புவது போல் அவர்களை விரும்புவோரும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோர் அவர்களை விட அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பவர்கள். அநீதி இழைத்தோர் வேதனையை காணும்போது, இப்படிப்பட்ட அநீதி செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் வேதனையை காணும்போது அனைத்து வல்லமையும் அல்லாஹ்வுக்கே என்பதையும் அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்று இரண்டாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மூன்று தன்மைகள் அமையப்பெறாத எவரும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர முடியாது. என்னது? ஒருவரை நேசிப்பதனால் அல்லாஹ்வுக்காக நேசிப்பது. மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் யாரை நம்ம நேசிக்கிறதாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக தான் என்ற நேசம் அதில் அமைய வேண்டும். ரெண்டு, இறை மறுப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய பின், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை நேர்வழியில் ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மளை ஆக்கியிருக்கான் இல்லையா? இப்படி இந்த நிலையை அடைந்ததற்கு பின் மீண்டும் அதற்கு திரும்புவதை விட நெருப்பில் வீசப்படுவதையே விரும்புவது. எதை தவறென்று அதிலிருந்து விலகி நேர்வழிக்கு வந்தோமோ மீண்டும் அதே வழிக்கு திரும்புவதற்கு அது நெருப்புல வீசப்படுறதை விட மிக இதுங்கிறத அது வீசப்படுவது சிறந்ததுதான் எடுத்துக்கணுமா? ஏன்னா ரெண்டும் ஒன்று தானே ஆக போகுது. அங்கே போனாலும் சரி நெருப்புல எல்லாம் வீச போகிறான், அதுக்கு இங்கே இதுலேயே தேர்ந்தெடுத்துட்டு போயிடலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மேலும் அல்லாவும் அவனுடைய தூதரும் மற்ற எதையும் விட, இந்த உலகத்தில் உள்ள மற்ற எதையும் விட அனைத்தையும் விட அல்லாவும் அவனுடைய தூதரும் நமக்கு நேசத்துக்குரியவராக ஆக்கிக் கொள்வது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில ஆறாயிரத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் தகடு தாயத்துகளை தொங்க விடுதல் சம்பந்தமாகவும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் பயங்கரமான சிறுக்கு. குர்ஆன் வசனங்கள் எழுதப்பட்ட தாளை மடித்து தாவீஸாக தயாரித்து கழுத்திலும் கையிலும் இடுப்பிலும் பலர் மாட்டிக்கொள்கிறார்கள். தாயத்து மாதிரி ஒன்று செஞ்சு அதுக்குள்ளார அதுகளை வச்சு இப்படி செய்கிறாங்க. குறிப்பிட்ட சில வார்த்தைகளை செம்பு தகட்டில் எழுதி கடைகளில் தொங்கவிடவும் செய்கிறார்கள். என்னை பார் யோகம் வரும் என்று எழுதப்பட்ட கழுதையின் படத்தை கடைகளில் தொங்க விட்டும் கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சிலர் தட்டில் எதையோ எழுதி கரைத்து குடிக்கிறார்கள். அல்லாவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை கயிற்றின் மீதும் செம்பு தட்டின் மீதும் தாளின் மீதும் வைத்து விடுவதால் இது மிகப்பெரிய இணை வைப்பாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். இந்த தடை தடை செய்யப்பட்ட செய்திகளை கெவியுற்றிருக்கிறீர்களா அன்பர்களே, நண்பர்களே? இதோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பையத், அதாவது உறுதிமொழி செய்வதற்காக பத்து பேர் கொண்ட சிறு கூட்டம் ஒன்று வந்தது. அவர்களில் ஒன்பது நபர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிமொழி வாங்கினார்கள். ஒருவரிடம் மட்டும் உறுதிமொழி வாங்கவில்லை. மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒன்பது பேரிடத்துல உறுதிமொழி வாங்கினீர்கள், இவரை மட்டும் ஏன் விட்டுவிட்டீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் மீது தாயத்து உள்ளது என்று கூறினார்கள். ஒருத்தர் தாயத்து கட்டியிருக்காரு, அதுக்காகவே அவர்கிட்ட இருந்து உறுதிமொழி வாங்கலை. அந்த மனிதர் தன் கையை தனது உடம்புக்குள்ள விட்டு அந்த தாயத்தை கழற்றினார். அதன் பிறகு அவரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்து செய்த பிறகு பையத்து செய்தார்கள். அப்ப சொல்றாங்க, யார் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் இணை வைத்து விட்டான், அல்லாஹ்வுக்கு சிர்க்கு வைத்து விட்டான் என்று கூறினார்கள். இதை உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதில் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனின் கை புஜத்தில் மஞ்சள் நிற உலோகத்தால் ஆன ஒரு வளையத்தை கண்டார்கள். உனக்கு என்ன ஆனது, இது என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர், கை புஜத்தில் ஏற்பட்ட நோயின் காரணமாக இதை அணிந்துள்ளேன் என்று அவர் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் அவரிடம், அறிந்து கொள், தெளிவாக புரிந்து கொள், இது உனக்கு சிரமத்தை தவிர வேறு எதையும் அதிகப்படுத்தாது. உன்னை விட்டும் இதை எரித்து விடு, உன்னை விட்டும் கலட்டி எரிந்து விடு. இது உன் மீது இருக்கும் நிலையில் நீ மரணித்து விட்டால் ஒருபோதும் நீ வெற்றி அடைய முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதில் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரயாணம் ஒன்றில் அவர்களுடன் நான் இருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுவர் ஒருவரை அனுப்பி இந்த ஒட்டகத்தின் கழுத்தில் ஒட்டக வாரினால் ஆன கண் திருஷ்டி கழிப்பதற்காக கட்டப்படுகின்ற ஒரு கயிற்றை மாலையோ அல்லது காற்று கருப்பு விரட்டப்படுவதாக கட்டப்படுகின்ற வேற எந்த மாலையோ எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கட்டாயம் அதை துண்டித்து விட வேண்டும் என்று பொதுமக்களிடையே அறிவிப்பு செய்தார்கள். இது புகாரில மூவாயிரத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே இது போன்று இன்னும் ஏராளமான சம்பவங்கள் இணை வைக்கக்கூடிய காரியங்களை அடிப்படையாக கொண்டையாக கொண்டவைகளாக அமைந்திருக்கிறது. இவைகளை தெரிந்து கொண்டே வயிற்றை நிரப்புவதற்காக உங்களை ஏமாற்றி அதன் மூலம் தங்களை வயிறு வளர்க்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற காரியங்களை சைத்தானின் மாய வலையில் சிக்கிய இந்த சுன்னத்துவல் ஜமாத் என்ற போலி அறிஞர்கள் உங்களை வழிவெடுத்து வழிகெடுத்து விடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வளவு நேரம் நான் வாசித்து காட்டிய அனைத்து செய்திகளும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டிய செய்திகள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய வசனங்களின் ஆதாரபூர்வமான செய்திகளை உங்களுக்கு முன் வச்சிருக்கேன். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய முஸ்லிம்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை சரியாக பின்பற்ற வேண்டும். அதன் மூலம் நாம் மறுமையில இந்த உலக வாழ்க்கையில் நாம் மரணித்து விடுவோம். இந்த உலகமும் ஒரு நாள் முழுமையாக அழிக்கப்பட்டு விடும் என்பதை முழுமையாக இந்த செய்திகளை உள்வாங்கி அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். மறுமையில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்கே சொர்க்க நரகம் இருக்கு. அதில் இந்த உலகத்தில் நாம் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி வாழ்ந்தால் மட்டும்தான் அங்கே வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் நரகத்தில் அல்லாஹ் தள்ளி விடுவான். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய ஹபீப் என்று சொல்லக்கூடிய, அல்லாஹ்வின் உற்ற தோழர் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையை மறுமையிலே அவர்கள் கண் பார்வையில் எதிர ஒரு மிருகத்தை போன்று அதை அவர்களை உருமாற்றி அதை காய் கால்களை பிடித்து தூக்கி வீசி எறியப்படும் நரகத்தில் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யாருக்காகவும் யாரையும் காப்பாற்ற முடியாது அந்த மறுமையில். அது அல்லாஹ்வுடைய தூதராலையும் நபிமார்கள் யாராலும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. அது தன் சொந்த தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கலீல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உயர் அந்தஸ்தை பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அவர்களுடைய தந்தையை காப்பாற்ற முடியவில்லை என்றால், நீங்கள் யாரை அவுலியா என்றும் இறை நேசர்கள் என்றும் நல்லடியார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, இவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நேர்வழி காட்ட போதுமானவன். Thank you very much. ஜஸாக்கல்லா ஹைரா. தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.